இப்போ பார்க்க போகிற தலைப்பு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. ஒரு மனிதனுக்கு தாழ்வு மனப்பான்மை அவன் செய்கிற செயலில் அவனுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மையை குறிக்கிறது. ஒரு மாணவன் நன்கு படித்து கொண்டிருக்கிறான். திடீர்னு அவன் பரீட்சையில் ஃபெயில் ஆகிவிட்டான். அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால் அவனுக்கு படி படித்ததில் கவனம் சிதறல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அவன் பரீட்சையில் ஃபெயிலாக நேர்ந்தது. அவன் நினைத்து விட்டான், இதுக்கப்புறம் நம்ம படிக்கவே முடியாது, நம்மளால படிக்க முடியாது என்று அவன் நம்புகிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலை அவன் என்ன பண்ணணும்? படித்ததை ஒரு நாள் நினைவில் வைத்து அதை புரிஞ்சுக்கின்னு அவன் படிக்கணும். அவனோட கவனம் எங்கேயோ செதறதுனால அவனால் சரியாமல் படிக்க முடியல. அதுபோல் நீங்கள் செய்கிற செயலில் உங்களோட கவனத்தை நீங்கள் செலுத்தணும். செலுத்த தவறாத போது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகுது. தாழ்வு மனப்பான்மை வந்து ஒன்றும் கிடையாது. நம்மளால் முடியாது, நம்மளால் இதை செய்ய முடியாது, இது நமக்கு சரிப்பட்டு வராது, நாம் இதை செஞ்சால் தோல்வி அடைவோம், இதை செய்யாமல் இருக்கத்தான் நமக்கு நல்லது, இப்படி உங்களே உங்களை தாழ்த்தி கொள்வது தான் தாழ்வு மனப்பான்மை எனப்படும். இதுக்கு ஆங்கிலத்தில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என சொல்லலாம். தாழ்வு மனப்பான்மையை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களால் இது முடியும், உங்களால் இதை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை முதல் உங்கள் மேலே வைங்க. நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்காத வேறு யாரும் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறது? நீங்கள் தான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அந்த காரியத்தை முழு ஈடுபாடு செய்யணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவைப்படும்ன்றது பொது அறிவு உங்களுக்கு தேவை. அந்த நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கணும். நீங்கள் என்ன செய்யணும், அது எப்படி வீடியோ மேக் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும், அதில் கொஞ்சம் பயிற்சிக்கு தேவைப்படும். அவங்க எப்படி பண்ணுறாங்க எல்லாத்தையும் அதோட தொழில்நுட்ப வல்லுநர்கள்கிட்ட கலந்து ஆலோசித்து நம்மளாலே முடியுன்றதுனால அதை நீங்கள் செய்ய முற்படணும். எல்லாரையும் எல்லாம் முடியும், முடியுன்ற நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். ஆரம்பத்திலே முடியாதுன்னா எப்படி உங்களுக்கு முடியும்? ஒரு டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா போதுமா? விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் ஒரு காரியத்தில் செயல்பட போது அந்த காரியத்தை முழுமையாக தெரிஞ்சுங்க. அதோட முன் யோசனை வேணும். அதனால் என்ன பாதிப்பு, என்ன பக்க விளைவு, என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு கூர்ந்த அறிவு உங்களுக்கு தேவைங்க. இப்படி தான் ஒரு டாக்டரு ஒரு குழந்தைய வந்து பரிசோதித்து பார்த்தாரு. அந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட்டில் வந்து சின்ன ஹோல்ஸ் இருந்தது. அதுக்கு பல லட்சம் தேவைப்படும் என்று சொல்லிட்டாங்க.
அவங்க அம்மா கிட்ட அவ்வளோ வசதி இல்லை. அந்த குழந்தைக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றதும் யோசனை பண்ணி பார்த்தாங்க. அப்போ அவங்ககிட்ட பொருளாதார வசதி அவங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை. அந்த வசதி இல்லாத காரணத்தினால அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை விட்டு அந்த குழந்தைய விளாட விடுறாங்க. குழந்தை அடிக்கடிக்க சோர்வாகும். அப்போ அந்த குழந்தை கேட்குது அவங்க அம்மா கிட்ட, உனக்கு என்னம்மா ஏன் இந்த வேலை பிரச்சனை ஆகுதுன்னு கேட்குது அந்த குழந்தை. அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீ நல்லாக்கிற அப்படின்னு அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குறாங்க. இதே போல் நாட்கள் கடந்து செல்லுச்சு. அந்த குழந்தைக்கோட ஹார்ட்டில் இருக்கிற ஓட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடப்பட்டுக்கினே வந்தது. இதை பரிசோதித்த டாக்டருக்கு ஒரு சந்தேகம். அந்த குழந்தைய அப்பா அம்மா கிட்ட போயிட்டு விசாரித்து அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வராங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தானே அந்த டாக்டர் வந்து அந்த குழந்தைய வந்து பரிசோதனை பார்க்குறாரு. பார்க்கக்குள்ள அந்த குழந்தைக்கு ஹார்ட்டில் ஒரு ஓட்டை கூட கிடையாது. இதெல்லாம் என்ன தெரியுதுன்னா, அந்த டாக்டர் வந்து அவரோட படிப்போட நம்பிக்கையை வச்சு அவங்க பெற்றவங்க கிட்ட கூப்பிட்டு சொன்னார். பெற்றவங்க அந்த குழந்தைக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அதை மனசில் சோர்வு வராத தன்னம்பிக்கை கொடுத்து தைரியத்தை கொடுத்து ஆனதுனால அந்த நோய் என்ற அறிகுறியே உங்களுக்கு தெரியல. அப்போ அந்த நிர்வாகம் அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு சில ரூபாய் பணங்களையும் கொடுத்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி டாக்டரே அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. தாழ்வு மனப்பான்மை இதாங்க, நம்மளால முடியாது முடியாது என்று நீங்களே ஒரு கற்பனை கட்டிக்கிறீங்க. எல்லாரும் எல்லாம் முடியும். அதோட முயற்சியை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த குழந்தைக்கிற தைரியம் ஏன் உங்களுக்கு இல்லை? ஒரு தடவை படிக்கிறீங்க, ஃபெயிலாக என்ன ஆயிட்டீங்க, அதனால் அடுத்த தடவை ஃபெயில் ஆகணும் ஏன் நம்புறீங்க? அடுத்த தடவை நீங்கள் முயற்சி பண்ணு படிங்க. எதில் நம்ம மார்க்கு போயிடுச்சு, எதனால் நம்ம படிக்காத விட்டோம், அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டாவது தடவையும் முயற்சி பண்ணுங்கள். எத்தனை தடவை தோல்வியாக இருப்பது கிடையாது, வெற்றி வர்றது தான் நமக்கு முக்கியம். தோல்வியை கண்டு தோண்டு போடக்கூடாது. நாமளும் ஜெயிப்போம், நமக்கும் எல்லாம் இருக்குதுன்னு நம்பணும். உங்கள் மனசை மொதல் நம்ப வைங்க. மனசை வந்து என்னால் இந்த காரியத்தை செய்யலாம், இது என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை முதல் உங்களுக்குள்ள வளர்த்துக்கொள்ளுங்க. அவனால தான் முடியும், அவன் பிரில்லியன்ட், அவன் படிக்கிறான், அவனுக்கு வேலை கிடைக்குது, நம்மளுக்கு வேலை கிடைக்கலன்ட்டு உங்களை உங்களே நீங்கள் தாழ்த்திக்காதீங்க. எல்லாரும் எல்லாராலையும் எல்லாம் முடியும். நம்ம மனசில் மொதல் ஒரு வைராக்கியம் உறுதி வேணும். இது என்னால் முடியும், இது என்னால் செய்ய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை போகும். தாழ்வு மனப்பான்மை வந்து உடல் வந்து சோம்பேறித்தனமாக ஆகிடும். இதை நம்மளால் செய்ய முடியாது, அவன் எப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், இவன் நல்லா வாழ்ந்துட்டான் அப்படின்ற அவனை மேலே நீங்கள் கவனத்தை செலுத்துறதோட உங்கள் மேலே நீங்கள் கவனத்தை செலுத்தணும். நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் ஏன் இந்த மாதிரி இருக்கிறேன் என்று உங்களுக்குள்ள உங்களை கேள்வி கேட்டுங்க. அவன் கார் வாங்கிட்டான், என் கூட தான் அவன் படித்தான், அவன் பெரிய ஆள் ஆகிட்டான், நல்லா படிக்கிறான், நம்ம படிக்காத விட்டனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்ற உங்களுக்குள்ள திறமையை வச்சிங்கன்னு வெளியே கொண்டு வராத நீங்களே உங்களை தாழ்த்திக்கிறீங்க. அவனால் முடியாதது உங்களால் முடியுன்ற என்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை வருது, நீங்களும் முடியலாம். உங்ககிட்ட இருக்கிற திறமை என்னவோ அதை வெளிக்கொண்டு வாங்க. திறமை தான் வாழ்க்கையில் ஒருத்தனை உயர்வுக்கோசம், படிப்பறிவு கிடையாது. படிப்பறிவு தேவை தான். அந்த படிப்பறிவு இல்லைன்னா அனுபவம் ஒன்று இருக்குது, அதை வச்சுன்னு கூட பிழைக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு தாடி நீங்கள் ஒரு ஒரு தாடி முயற்சி செய்யுங்க. பல முறை நீங்கள் தோத்தாலும் ஒரு முறை நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜெயிச்சவனுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும். முதல் முறை தேர்வு பாஸ் ஆனவனுக்கு அது தெரியாது. பல முறை ஃபெயில் ஆகி அதை எழுதி பாஸ் ஆனவனுக்கு தான் தெரியும் அந்த அர்த்தம் என்ன என்னன்ட்டு. அதனால் வாழ்க்கையில் தோத்துட்டோம், நம்மளால் முடியாது, இல்லைன்னா சரி வராதுன்ற நெகட்டிவ் வேர்ட்ஸ்லேருந்தே உங்களை மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. நீங்கள் சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது, உங்களால் சாதிக்க முடியும். அதை ஃபஸ்ட்டு நம்புங்க. சாதிக்கிறவங்க கிட்ட எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள், அவங்களோட வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஒரு நோய் வந்தால் உடனே தாழ்வு பண்ணிக்கணும், நம்மளுக்கு இந்த நோய் சரியாகாதுன்னு. நோயை விரட்டுறதுக்கு உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும், தன்னம்பிக்கை வேணும். இந்த நோய் ஒன்றும் நோய் கிடையாது, இது வந்து ஒரு டெம்பரரி, இது நம்ம விட்டு நம்மளை போயிடுன்ற நம்பணுங்க. நம்மளாக தான் வாழ்க்கை. நோயை வந்து குணப்படுத்த உங்கள் கையில் தான் இருக்குது, மா மருந்து மாத்திரை கையில் கிடையாது. மாத்திரை வந்து ஒரு சப்போர்ட்டு தான். உங்களுக்கு ஒரு தெளிவு இருந்தால் அந்த நோயோட தன்மையை குறைக்கலாம், மனசை சந்தோஷமாக வைக்கலாம். மனசை போட்டு குழப்பிங்கன்னு இருக்காதிங்க. மனம் தெளிவாக இருந்தால் செயல் நல்லா வடிவம் பெறும். செயல் நல்லா வடிவம் பெறும், சக்ஸஸ் உங்கள் பக்கம் இருக்கும். அதனால் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதை செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து அதை எப்படி செஞ்சால் நம்ம வெற்றி அடையலான்றது நீங்கள் தான் பார்க்கணும். நன்றி.